அன்னவயற் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. அடியார்களான ஆஸ்திகர்கள் கூடியிருக்கும் இந்த திரளிலே ஆண்டாள் அனுகிரகித்த திருப்பாவையை மார்கழி மாதம் தொடங்கி அனுபவித்து கொண்டு வருகிறோம். முறையோடு பற்றத் தெரிந்தவளான ஆண்டாள் 10 பாகவத பெண் பிள்ளைகளை எழுப்பிக் கொண்டு மேலே விண்ணோரை ஆசிரயிப்போங்கிறதுக்காக துவாரபாலகர்களை எழுப்புவதற்காக வருகிறாள். அவர்கள் கண்ணனுடைய திருமாளிகை வாசலை காத்திருக்கும் அவர்கள். அவர்கள் திருவடிகளிலே வணங்கி பிரார்த்தித்து அவன் திருமாளிகை கதவை திறந்துவிட்ட பிற்பாடு உள்ளுக்குள்ளே புகுகிறார்கள். அங்கே வரிசையாக நந்தகோபாலன், நடுவில் யசோதை, மூன்றாவது கண்ணன் என்று படுத்து உறங்கியிருக்கிறார்கள். கண்ணனுக்கருகே அவருடைய திருத்தமையனாரான பலராமனும் தூங்கியிருக்கிறான். இவர்களெல்லாரையும் அழைக்கும் பாசுரம் இன்றைய நாள் பாசுரம். திருப்பாவையில் 17வது பாசுரம். இன்று புத்தாண்டாக இருக்கிறபடியால் எல்லாருக்கும் அதனுடைய வாழ்த்துக்களோடே மேன்மேலும் பகவத் பக்தியும் கருணையும் சாந்தியும் எல்லாவிடத்திலும் பெருக வேண்டும்ங்கிறதை ஆண்டாள் ரங்கமன்னாருடைய திருவடித்தாமர்களிலே பிரார்த்தித்து கொண்டு பாசுரார்த்தத்தை பார்க்கலாம். 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய், செம்பற்கடலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். அப்படிங்கிறது 17வது பாசுரம். உம்பியும் நீயும், உம்பியும் நீயுங்கிறது பலராமனை பார்த்து சொல்லும் வார்த்தை. உன் தம்பியான கண்ணனும் நீயும் உறங்கேல், இனி தூங்காதீர்கள், ஓர் எம்பாவாய் அப்படின்னு பாசுரம் முடியடைகிறது. நேற்றைய பாசுரத்தினுடைய கடைசியில் நீ நேசனிகதவம் நீக்கேலோர் எம்பாவாய்னு முடிந்தது. இன்றைய பாசுரத்திலே உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்னு முடியறது. நேற்றுக்கு பாட்டை பிரிக்கிறச்சே என்னமா பிரிச்சிருக்கோம்னா, நீ நேசநிலை கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய்னு பிரிக்கணும். அதே போல் நினச்சிண்டு இன்னைக்கு பாட்டை பிரிக்கிறச்சே உம்பியும் நீயும் உறங்கு ஏலோர் எம்பாவாய்னு பிரிக்கக்கூடாது. உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். அதே மாதிரி நேத்திக்கு பிரிச்சிட்டோம்னா நேசநிலை கதவம் நீ கேல் ஓர் எம்பாவாய்னு ஆயிடும். அதனால் ரெண்டுலேயும் ஜாக்கிரதையாக நேசநிலை கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய், உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். நீயும் உன் தம்பியான கண்ணனும் உறங்காமல் விழித்தட வேணும்னு பிரார்த்திக்கிறார்கள். இப்பாசுரத்தில் இரண்டாவது தடவையாக வாமன திருவிக்கிரம சரித்திரங்கள் சொல்லப்படுகின்றன.
முதலில் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி மூணாவது பாசுரத்தில் திருவிக்ரமாவதாரத்தை பற்றி பிரஸ்தாபித்தாள். இப்போ அடுத்து ஒரு தடவை, இது ரெண்டாவது 10 பாசுரம் இல்லையோ, மூணாம் பாட்டுங்கிறது முதல் 10 பாசுரத்துக்குள்ளே இருக்குது, ஒரு தடவை சொல்லிவிட்டா. இப்போ ரெண்டாவது 10 11லேருந்து 20 வரைக்கும் இங்கே 17ல் சொல்லிவிட்டா. மறுபடியும் மூணாவது 10 21லேருந்து 30 வரைக்கும், அதில் 24 அன்றி உலகமளந்தாய் அடி போற்றின்னு சொன்னாள். ஆக 3 10 பாசுரங்களுக்கு நடுவிலேயும் விட்டு விட்டு எடவெளி கொடுத்து கொடுத்து ஞாபகம் வந்திருக்கு திருவிக்ரமாவதாரம். அதற்கு தக்கா போலேயே பாடியுள்ளாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு கீழே சொல்லப்பட்ட அவ்வெம்பெருமான பற்றியே தான் இங்கேயும். அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். நந்தகோபாலன் தான் திருமாளிகையில் முதல்ல சயனிச்சுட்டு இருக்கார். அதனால் அவனை தொழிலெழுப்புகிறாள். அம்பரமே வஸ்திரம், அம்பரம்ங்கிறது துணி, வஸ்திரத்தை குறிக்கும், வஸ்திரதானம் பண்ணுபவரே. தண்ணீரே தீர்த்ததானம் பண்ணுபவரே. ஷோரே அன்னதானம் பண்ணுபவரே. அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும், இவற்றை தானமாக கொடுக்கும் தர்ம காரியத்தை செய்யுமவரே. அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். எங்களுக்கெல்லாம் பெருமான் கண்ணனே, ஆனால் கண்ணனுக்கும் பெருமான் நீ அல்லவா, ஆகையால் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் என்று முதல் கட்டில் படுத்துட்டு இருந்த நந்தகோபாலனை எழுப்பினார். அடுத்து உள்ளே சென்றால் யசோதை உறங்கியிருந்தாள். எம் பெருமாட்டி அசோதாய் அறிவுராய்னு பாடப்போகிறாள். அதுதான் ஆண்டாள் தன் பாசுரத்திலே அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். கொம்பனார், கொம்பு வஞ்சிக் கொம்பு, வஞ்சிக் கொம்பு போன்ற எடை படைத்த பெண்கள் கொம்பனார். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே, வஞ்சிக் கொம்பு போன்ற எடை படைத்த எல்லாருக்கும் தலைவியானவளே, சொத்து போன்றவளே, குல விளக்கே, எங்கள் இடைக்குலத்துக்கே விளக்காக அதை ஊர் முழுக்க இதன் பெருமையை காட்டி கொடுப்பவளே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம் பெருமாட்டி அசோதாய். எம் பெருமாட்டி ஆறாக இருக்க வேண்டும். எம்பெருமாட்டி கண்ணனுடைய தர்மபத்னியான நப்பின்னை இருக்கட்டும், ருக்மிணி பிராட்டி இருக்கட்டும், ஆனால் எம்பெருமாட்டி அசோதாயின்னு பாடியிருக்காளோ இல்லையோ. எப்போ எம்பெருமானே ஒன்னைத்தான் விழுந்து சேவிக்கிறானோ அப்போ நீதானே எல்லாருக்கும் எம்பெருமாட்டியாக இருப்பாய். எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். இப்போ அம்பரம்னா ஆகாயம்னு பொருள், கீழே அம்பரம்னா வஸ்திரம்னு பொருள். இப்போ அம்பரம்னா ஆகாயம். அம்பரம் ஊடறுத்து ஆகாயத்தை துளைத்து கொண்டு ஊடு அறுத்து ஆகாயத்தை தாண்டி ஓங்கி உலகளந்த தன் திருவடிகளாலே கீழோகத்தையும் மேல்லோகத்தையும் அளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். உம்பர்கோமான், உம்பர்கள் தேவர்கள், தேவர்களுக்கு கோமான் கண்ணன்.
அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். தேவர்களுக்கு தலைவனேன்னு பாடியிருக்காளோ இல்லையோ. தேவர்களுக்கும் கண்ணனுக்கு என்ன சம்பந்தம்னு தோணும். சாதாரணமாக எல்லாருக்கும் தலைவன்னு சொல்லிடலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் வாமனமூர்த்தியினுடைய அவதாரமே இந்திரனுக்கு தம்பியாக. இந்திரன் தான் ஜேஷ்டபுத்திரன். அதிதிக்கும் காஷ்யபருக்கும் இவர்கள் இருவருக்கும் பல பிள்ளைகள் பிறந்தார்கள். அதில் மூத்தவனுக்கு இந்திரன்னு பேர். கடைசி பிள்ளை இளையவன் தான் வாமனமூர்த்தி. இந்திரனுடைய தம்பியாக பிறந்தபடியால் தேவஜாதி. வாமனாவதாரத்தை பொறுத்தவரை அது முதல் யுகத்திலேயே முடிஞ்சு போச்சு. முதல் 5 அவதாரங்களுமே கிருத்தயுகம். மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, இந்த 5 அவதாரங்கள் வரை முதல் யுகமான கிருத்தயுகத்திலே ஏற்பட்டன. அடுத்து பரசுராம ராம திரேதாயுகம், பலராம கிருஷ்ண துவாபரயுகம், கல்கி இங்கே கலியுகத்தில் கல்கி இனிமேல் நடைபெற வேண்டும். அதனால் முதல் யுகத்தில் நடந்த அவதாரத்தை ஆண்டாள் பாடுகிறாள். இந்திரனுக்கு தம்பியாக பிறந்தவனே, அதனால உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். உம்பர்கள் தேவர்கள், தேவர்களுக்கெல்லாம் தலைவனே. விஷ்ணு சஹஸ்ரநாமாத்தியாயத்திலே வாமன திரிவிக்ரமாவதாரத்துக்குன்னு சில திருநாமங்கள் உண்டு. அதீந்திரஹ, வாமனஹ, பிராம்சுஹு, அமோகஹ, சுச்சிஹி, ஊர்ஜிதஹ, உபேந்திரஹ, அதீந்திரஹ. ரெண்டு திருநாமம் ஒரு சொல்லி. உபேந்திரோ வாமன பிராம்சுஹு, அமோக சுச்சிரூர்ஜிதா, அதீந்திர சங்கிரஹா. இதில் அதீந்திரஹா வரை உபேந்திரஹால ஆரம்பம், அதீந்திரஹா வரை உப இந்திரன், இந்திரனுக்கு தம்பின்னு அர்த்தம். அப்படின்னா வாமனமூர்த்தியை சொல்றது. அதீந்திரன், ஆனால் குணத்தில் இந்திரனை ரொம்ப தூரம் தாண்டியவன் அர்த்தம். பிறப்பிலவனா தம்பியா இருக்கலாமே தவிர இந்திரன் இருக்கிற சொத்தை பறி கொடுத்துட்டார், மீட்டு கொடுத்தது இவன் அல்லவோ. ஆகையால அதீந்திரஹான்னு விஷ்ணு சஹஸ்ரநாம அத்தியாயத்தில் பீஷ்மாச்சாரியர் சாதிக்கிறார். இந்திரனுக்கு தம்பியாக பிறந்து அவன் இழந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுத்தவனே உம்பர் ஹோமானே உறங்காதெழுந்திராய். இப்படி பாடியும் கண்ணன் எழுந்திருக்கல. சரியாத்தானே ஆசிரியிச்சிருக்கோம். கீழ் 10 பாசுரங்களாலே 10 பெண்களை, 16வது பாசுரத்தாலே வாயிற்காப்போனே, அடுத்து நந்தகோபாலனை யசோதையை வரிசையா கிரமம் மாறாமல் தானே ஆசிரியத்திருக்கிறோம். ஆனால் ஏன் கண்ணன் இன்னும் எழுந்திருக்கிறேன்னு ஆண்டாள் யோசித்து பார்த்தாள். ஓ, அருகிலே கிடக்கிற பலராமனை எழுப்பாமலே எழுப்பிட்டோம், ஆதிசேஷனை பெற்றாமலா பகவானை பற்றுவது? முதல் யுகத்தில் ஆதிசேஷனே, இரண்டாவது யுகத்தில் லக்ஷ்மணனே, மூன்றாவது யுகத்தில் பலராமனே. இப்படி அந்தந்த யுகத்துக்கு தக்க ஆதிசேஷன் இருக்கிறார் இல்லையோ. அனந்த பிரதமம் ரூபம், லக்ஷ்மணஸ்து ததப்பரம், திருத்தீயா பலபத்ரஸ்து என்னும் 3 யுகத்தில் மூவர். அனந்தன் திருவனந்தாழ்வான் ஆதிசேஷன் முதல் யுகத்திலே, அடுத்து லக்ஷ்மணன் ராமனுக்கு தம்பியாக, மூணாவது பலராமன் கண்ணனுக்கு தமையனாக. அப்போ ஆதிசேஷனை முன்னிட்டு கொண்டன்றோ நாம் பற்ற வேண்டும், மறுபடியும் முறையில் ஏதோ மாறிவிட்டேன் போல் இருக்கு அப்படின்னுட்டு பாட்டை மாற்றி இப்போ பலராமனை துயில் எழுப்புகிறாள். செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய். செம்பொற்கடலடி செம்மையுடைய பாதம், பொற்பாதம் ரெண்டு சேர்த்து செம்பொற்கடல் அடின்னு இருக்கிறது. கழலடிங்கிறதுனாலே வீரக்கடல் சாத்தி கொண்டிருக்கிற அடி, பொன்னடிங்கிறதுனாலே ரொம்ப ஸ்பிருகணீயமான மேன்மை பெற்றிருக்கிற அடி, செம்மையான அடிங்கிறதுனாலே சிறப்பு பெற்றிருக்கிற இனிமையான அடி. ஆக செம்பொற்கடலடி செல்வா பலதேவா. என்னத்துக்கு பலராமனுடைய திருவடிகளை கொண்டாடின்னு இருக்கா? கண்ணனுடைய பாதகமலங்களை கொண்டாட வேண்டிய ஆண்டாள் பலராமனை கொண்டாட காரணம், இது முதல்ல லோகத்தில் காலை வைக்கவே தானே கண்ணனே பிறந்தார். சில பேர் நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாள்னால் அதிலிருந்து மேலே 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 எல்லாம் நல்லது நடக்கும். சில பேர் நுழைந்தால் ஏன் நுழைஞ்சிட்டு போனாலோன்னு கஷ்டமாக இருக்கும். இப்போ செம்பொற்கடலுடைய பலராமன் முதல்ல இந்த பூவுலகத்தில் காலை வைத்தார். அப்புறம் கிருஷ்ணாவதாரம் ஏற்பட்டு எவ்வளவு பெரிய சாஸ்திரத்தை கண்ணன் கொடுத்துட்டு போனார். பொய்கை ஆழ்வார் அவதரிக்கவே தானே இத்தனை ஆழ்வார்களும். அப்போ ஆழ்வார்களுக்கு பொற்காலிட்ட பிரான்னு சொல்லணும்னா பொய்கை ஆழ்வார். அவர் முதல்ல ஐப்பசி மாசத்தில் திருவோண நட்சத்திரத்தில் அவதரித்தார். மேற்கொண்டு இத்தனை ஆழ்வார்களும் பிறந்தார்கள். ஆச்சாரியர்களுக்கு பொற்கால பிட்ட பிரான்னு சொல்லணும்னா நாதமுனிகள். அவர் இந்த பூவுலகத்தில் திருவவதாரம் பண்ணினாரோ இன்றளவுக்கு நாமும் இத்தனை ஆச்சாரியர்களையும் அவரவர்கள் எழுதி வச்சிருக்கிற ஸ்ரீசூக்திகளையும் வாசித்து ஓரளவுக்கு அர்த்தத்தை தெரிஞ்சுருக்கோம். அதனால் அததுக்கு அந்தந்த குழுவுக்கு முதல்ல ஆறு அடிக்கோல் நாட்டினாரோ, யார் விதை விதைத்தாரோ அதை கொண்டாட வேண்டும். செம்பொற் கடலடி செல்வா பலதேவா, செல்வமுடையவனே பலராமனே. அவனுக்கு சங்கர்ஷணன்னு திருநாமம் உண்டு, பலராமன்னு திருநாமம் உண்டு. கர்ப்பத்தை கர்ஷணம் பண்ணி இழுத்து இன்னொரு கர்ப்பத்துக்குள்ளே வைத்தபடியால் சங்கர்ஷணகான்னு ஒரு பேர். நல்ல பலம் பொருந்தியபடியால் பலன் பலராமன்னு மற்றொரு பேர். செம்பொற் கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல், உன்னுடைய தம்பியும் நீயும் உறங்காமல் எழுந்திருப்பாய் என்று அவனை பார்த்து பிரார்த்தித்தாள். நமக்கு தோணும், அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய், நேர கண்ணனை எழுப்பியாச்சே, அப்புறம் மாற்றிக்கொண்டு பலராமனை குறித்து பாடி நீயும் உன் தம்பியும் உறங்காதேன்னா ஏதோ கண்ணனை எழுப்புறதை விட்டுட்டு மாறிட்டாப்புல இல்லையா? இல்லைன்னா கண்ணனை எழுந்துருன்னு சொல்லியாச்சேன்னா அவர் எழுந்திருக்க மாட்டார். எப்போ நீ நம் தமையனாரை அவரை முன்னிட்டு கொண்டு நம்ம பற்றலையோ அப்போ முறை மாறிவிட்டாய்ன்னு அர்த்தம். ஆண்டாளே முறையோடு பற்றும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கண்ணன் பேசாமல் இருக்க முறையை சரிப்படுத்தி கொண்டு செம்பொற்கடலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேல் ஓர் எம்பாவாய் என்று 17வது பாசுரத்தை ஆண்டாள் நிறைவுறுத்தினாள். அதற்கு மேற்கொண்டு நப்பின்னை பிராட்டியிலிருந்து அவளை திருடி பற்றி கண்ணனை எழுப்புறதா 18, 19, 20வது பாசுரம்.